எவ்வளோ தாகம் பாரு. வாயெல்லாம் பேர் தொடி தூசி, வாய் பேர் தூசி.
இவங்க போற நேரத்துல கார்ல போய் ஏற நேரத்துல நான்
ஹாய் நண்பர்களே, மகிழ்ச்சியான மாலை வணக்கம். நீங்கள் காலையில் தண்ணி ஊற்றுனீங்கன்னா கூட சீக்கிரமாக ஆவி ஆகிடும். இது மாதிரி மாலை நேரத்தில் ஊற்றும் போது நைட்டெல்லாம் பன்னெண்டு மணி நேரம் குறைஞ்சபட்சம். இது பன்னெண்டுன்றது பதினாலு மணி நேரம், ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு மேலே தான் வெயில் வரும். எவ்வளோ தாகம் பாருங்கள். நம்ம திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலையில் தான் இருக்கிறோம். Kalam udavum karngal arakattalai Tirupattur சார்பாக அவ்வப்போது ஏதோ எங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது கொடுக்குறோம். இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க, ஏலகிரி மலையை ரசிக்க வர்றவங்க நிறைய ஸ்டேட்லேருந்து வரீங்க. உண்மையிலேயே வாழ்த்துக்கள், நன்றிகள் எங்களது அறக்கட்டளை சார்பாக மற்றும் திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள அத்தனை மா அத்தனை பொதுமக்கள் சார்பாக. அதே போல் நீங்கள் வரும்போது இந்த பிளாஸ்டிக் பொருளை கீழே போடாதீங்க. சப்போஸ் நீங்கள் வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கூட குடிச்சிட்டு உங்கள் கார்லேயே எடுத்துன்னு போயிடுங்க. மறுபடியும் திரும்பி கீழே போகும்போது வீட்டாண்ட எதனா ரீப்ளேஸ் பண்ணிவிடுங்க, அங்கே போட்டுருங்க. அதனால் எங்கள் ஏலகிரி மலையில் இது மாதிரி குரங்கு ரொம்ப பசியும் பட்டினியுமாக இருக்குது. பழங்களெல்லாம் எதுவும் போடாதீங்க. அது பாருங்கள், பருப்பு சாப்பிடுது, தண்ணி குடிக்க வந்துட்டார். உண்மையிலே இது மாதிரி விதையை, அதை விதையை காமிப்பா. அதை உரித்து அந்த உள்ளே இருக்கிற பருப்பை சாப்பிடுது அது பசிக்கு. அது இயற்கையாக வாழ கற்றுக்குச்சு. அதனால் நீங்கள் எல்லாம் பழங்கள்லாம் கொடுக்க தேவையில்லை. உங்களால் முடிஞ்ச அளவு வரும்போது இது மாதிரி தண்ணி ஊற்றுங்க. கோடை காலங்களில் ஊற்றுங்க. மழை காலத்தில் அதே இயற்கையை பார்த்துக்கும். அதே போல் இந்த ஏலகிரி மலையில் அடிக்கடி நெருப்பு வச்சு கொளுத்திடுறீங்க, அதெல்லாம் கொளுத்தாதீங்க. நிறைய சின்ன சின்ன உயிரினங்கள், மூலிகை செடி, மரம், கொடி எல்லாம் நிறைய இருக்குது. நம்மளோட மரக்கன்று தான் வைக்க முடியறதில்ல. இயற்கையே இந்த எச்சங்கள், பறவைகளெல்லாம் போட்ட எச்சங்கள் மூலிமா வளர்ந்த அந்த மரங்களை பாதுகாத்து வைங்க. நீங்கள் தான் அதுக்கு உறுதுணையாக இருக்கணும். பொதுமக்கள் அரசையே குறை சொல்ல தேவையில்லை, அரசாங்கத்தை குறை சொல்ல தேவையில்லை. வனத்துறை இருந்தாலும் சுற்றுப்புற சூழல் பாதுகாப்புக்கு எத்தனை அதிகாரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் அக்கறை இருக்கிறவங்க மட்டும்தான் அதை செய்ய முடியும். சம்பளத்துக்காக செய்கிறவங்கெல்லாம் வந்து எப்போவுமே இயற்கை மீது மற்றதெல்லாம் வந்து அவ்வளோ ஆசையாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா சம்பாதிச்சா போதும்னு நினைக்கிறாங்க. அவங்க செய்கிற வேலைக்கு உண்டான பணியை சரியாக செய்யும்போது இந்த இயற்கை நல்லா இருக்கும். நான் இந்த நேரத்தில் ஒரு பணிவான வேண்டுகோள், திருப்பத்தூர் மாவட்டத்தில் எல்லா ஊர்லேருந்து வர்றவங்க இந்த ஏலகிரி மலையை கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக்கை வந்து பயன்படுத்தாதீங்க. முடிஞ்ச அளவு சில பொருளில் பிளாஸ்டிக் இருக்கும், இருந்தாலும் அதை சாப்பிட்டு இங்கே போடாதீங்க. எங்களது அறக்கட்டளை சார்பாக மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள். பயப்படுது.
வணக்கம். இங்கே வரவங்கெல்லாம் பிளாஸ்டிக்கு இங்கெல்லாம் போட்டு போகாதீங்க. எடுத்துகிட்டு வந்தால் கூட கூடயே எடுத்துகிட்டு போங்க. இங்கே எங்கேயும் போடாதீங்க. முடிஞ்ச அளவு தண்ணி எடுத்துகிட்டு வந்து இந்த குரங்குங்களுக்கெல்லாம் ஊற்றுங்க. உங்கள் பிறந்தநாள் வந்த வந்த அப்புறம் நீங்கள் வந்து இங்கே தண்ணி ஊற்றுனா போதும், பழங்கள்லாம் தேவையில்ல. தண்ணி மட்டும் வந்து ஊற்றுங்க. பிளாஸ்டிக் இதெல்லாம் போடாமல் கூடயே எடுத்துகிட்டு போய் அங்கே ரீப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
தாகம் உன்னே தான் பா அழகாக பார்க்குது.